சின்னதாக கூரை வீடுங்க, வெள்ளாம இருக்கு, 2 ஏக்கரா காடுங்க. விடிய காத்தால எந்திரிச்சு பால் கறக்கறக்கு 4 உருப்படி மாடுங்க. பாலை கறந்து போட்டு காடெல்லாம் சுற்றி போட்டு வந்து கொஞ்சி விளையாடுறதுக்கு அழகான ஒரு நாய்க்குட்டிங்க. மனசுக்கு பிடிச்ச வேலைங்க, நிம்மதியான ஒரு வேளை சோறுங்க. இதை விட வாழ்க்கையில் என்னங்க நம்மளுக்கு பெருசாக கிடைக்க போகுதுங்க? யாரெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
என்னங்கய்யா, இன்னும் இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கலையா? ஐயா, இது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 200 வருஷ சங்கதி. எங்க பாட்டை மூட்டை காலத்துல இருந்தே பல தலைமுறை அப்படித்தான் போயிட்டு இருக்கு. புதுசா வர்ற யாருக்காகவும் எங்களை மாத்திக்கவும் முடியாது, நாங்க மாறவும் மாட்டோம்.
ஏ வெண்ணிலா பஸ், வெண்ணிலா பஸ் வருது.
கீழ இருந்து வருது பஸ்.
கரடி
அப்பச்சு.
கரடி.
பாக்குது. ஏய்.
இதான் நம்ம ஊராப்பா?
டேய், இதுதான் நீ முத தடவை வரல?
ஆமாப்பா.
ஊர் வந்துருச்சு, பாத்துக்க.
சூப்பரா இருக்குப்பா.
ரொம்ப கஷ்டமாக இருக்குதாங்க. உங்களை யாருனாச்சும் திட்டிட்டாங்களா? ஒன்றும் நீங்கள் திருப்பி எவுத்து எதுவும் பேச முடியலையா? உடனே வண்டி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, ரிலாக்ஸ் ஆகிடும்.
மாமா வீட்டில் வந்து வாழைப்பூ, ஆமாம், ஒடிக்கவே முடியல. ரெண்டு பூ வாழைப்பூ. இந்த பக்கம் பாரு மலை. அம்மா வீடு, தாய் மாமா வீடு.
இங்கே பாருங்க, முருங்கை குச்சி வளைஞ்சிடக்கூடாது ஒடிஞ்சிடக்கூடாதுன்னு வச்சதில் வந்து குச்சியில் கட்டி கடைசியில் இது இப்படி பார்த்தீங்கன்னா வரிசையாக எப்படி பிடிச்சிட்டு போகுது. இதுதான் ஆர்கானிக் ஃபார்ம். யார் தோட்டத்துலனாச்சும் போய்க்கணும், உங்கள் தோட்டத்தில் கரையான் இருக்கா, அப்போ தான் அது ஆர்கானிக் ஃபார்ம்னு சொல்லி சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, தேங்காய் சிரட்டை இந்த மாதிரிலாம் போட்டு வச்சோம்னா கரையான் கட்டுச்சு அப்படின்னா அது ஆர்கானிக் ஃபார்ம்.
விவசாயம் பண்ணுற யாருக்குமே வந்து ஒரு பக்கம் ஒரு விசேஷத்துக்கு அம்மா வீட்டுக்கு, அக்கா வீட்டுக்கு அந்த மாதிரி போகிறதுனா ஒரு சவாலாக தான் இருக்குங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சவாலையெல்லாம் மீறி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷத்தோட. யாருமே விவசாயம் பண்ணுறதுக்கு முன் வராததுக்கு காரணமே ஒன்று ஆட்கள் கிடைக்கிறது இல்லை, இல்லாட்டி அதுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்லை. அப்படியெல்லாம் இருக்கையில் இந்த விவசாயத்தை கைவிடாமல் அந்த நாளையிலேருந்து இந்த நாள் வரைக்கும் ஒரு பெண்ணாக தனியாக போராடி உழவு ஓட்டி பாத்தி பிடிச்சி வெள்ளாமை வச்சு அதை கொண்டுட்டு போய் விற்கிற வரைக்கும் போராடுறாங்க.